சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். நம்முடைய சதாசிவநாதர் ஆலயத்துல வந்து இன்னைக்கு பார்த்தோம்னாக்க புரட்டாசி மகால அமாவாசையானது இறைவனுடைய அருகருணையோடு மிக பக்தர்களுடைய துணையோடு என்னுடைய அடியார்களுடைய உறுதுணையோடு மிக சிறப்பாக நடைபெற்றது. எம்பெருமானுடைய அருள் இருந்தா நமக்கு எல்லா வகையான பிரச்சனையும் தீர்த்து வைப்பார். எத்தனையோ பேர் எண்ணற்ற பிரச்சனையோடு இன்னைக்கு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். வரக்கூடிய அவர் ஒவ்வொரு பிரச்சனையும் நிவர்த்தி அடைய வேண்டி அவங்க என்ன பிரச்சனை சொல்றாங்களோ அந்த பிரச்சனைய இறையர்களோட இந்த தகட்டில் எழுதி அப்பனுடைய பாதத்துல என்ன பண்றோம், கட்டுறோம். நமக்குடைய பிரச்சனை வந்து பார்த்தோம்னா நம்ம தகுதிக்கு ஏற்றாத பிரச்சனையா இருக்கிற சமயத்துல அதிகபட்சம் ஏழே நாள் சதாசிவநாதர் கட்டாயமாக நிவர்த்தி அளித்து கொடுப்பார். அந்த கட்டப்பட்ட இந்த இயந்திரமானது ஏழாவது நாள் வந்து அவங்க என்ன பண்ணோம், எதுக்காக கட்டினாங்களோ அதை சொல்லிட்டு அதை மீண்டும் அவங்க என்ன பண்ணிட்டோம், வாங்கி கொண்டு போய் நதியில விட்டுறணும். இந்த பூலோகத்துல வாழ்வதற்கு நல்ல ஒரு வழிகாட்டு என்று சொல்லி நமக்கு வழிகாட்டக்கூடியது எம்பெருமான் ஈசன் மட்டும்தான். நம்ம எங்கதான் சுத்தினாலும் உலகமே சுத்தினாலும் கடைசியா நம்ம போற இடம் மயானம் தான். அந்த மயானத்துல நமக்கு பிடிச்சி அருள் கொடுக்கக்கூடிய அப்பன் ஈஸ்வரன் தான். அதனால நம்முடைய பூர்வ கர்மாவை போக்கி நம்முடைய வாழ்க்கையில எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று வாழணும்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு அன்புள்ளங்களும் ஈசனை இறுக்கி பிடிச்சுங்க, சிவனை இறுக்கி பிடிச்சுங்க, சத்தியமாக பெரிய ஒரு மாற்றங்கள் கொடுப்பார். இது வந்து நம்முடைய ஆலயத்தில் எத்தனையோ பேருக்கு இன்னைக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். ஆகையினால இதை பார்த்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பக்தர்களும் சிவநாமத்தையும் சிவனருளையும் மனதார பிரார்த்தனை செய்கிற சமயத்துல கட்டாயமா அப்பனுடைய கடைகண் பார்வைப்பட்டார்னாக்க நம்மளை எங்கேயோ மலை மேல கொண்டு உட்கார வச்சிருவார். அந்த அளவுக்கு நம்ம ஆத்மா சுத்தமா இருக்கணும். இதுதான் முக்கியமானது. சிவத்தை வழிபடணும்னா உள்ளம் தூய்மையா இருக்கணும். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வல்ல பிரானுக்கு வாய் கோபுர வாசல் தெல்ல தெளிந்தவருக்கு ஜீவன் சிவலிங்கம் கல்லா புலனைந்தும் காணா மணிவிளக்கே. உன்னுடைய ஆத்மா சுத்தமடைகின்ற சமயத்தில் இறைவன் சத்தியமாக குடிகொள்வார். ஆத்மா சுத்தம் இல்லாமல் நீ எப்படிதான் இறைவனை வழிபாடு செய்தாலும் என்னதான் சிவநாமத்தை நீ ஓதினாலும் உனக்கு ஒன்றுமே நடக்காது. ஆனா அந்த ஆத்மா சுத்தத்தோடு வழிபடுகிற சமயத்தில் சத்தியமாக அப்பன் நமக்கு கிள்ளி கொடுக்க மாட்டார், அள்ளி வீசுவார் சதாசிவநாதர். எல்லாரும் நலம் பெற்று வாழ்வதற்கு எம்பெருமான் அருள்புரியட்டும். ஓம் நமோ நமச்சிவாய நமகா. திருச்சிற்றம்பலம். இந்தப்பா பகவானுக்கு நல்லா கட்டு.